Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான வீட்டு தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களோட வீ வீட்டுக்கு நாங்கள் வந்து போயிருக்கோம். ஸோ வந்து அவங்களோட வீட்டு தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். பூச்செடிகள், பழச்செடிகள், இன்டோர் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டியாக பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸில் மிஸ் பண்ண பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஸ்டார்டிங் எடுத்த உடனே என்ட்ரன்ஸில் வந்து பக்கத்து தொட்ட வீட்டில் உள்ள மாமரம் தான் இந்த பக்கம் மாங்காய் காய்ச்சி தொங்கிட்டு இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. அப்புறமா வந்து அடீனியம் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். டெசர்ட் ரோஸு எல்லாமே தரையில் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. எல்லாம் பூவோட பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக சூப்பராக இருக்குது. அடுக்கடுத்தா வந்து ஆல்மண்டா அந்த ஃப்ளாரில் வந்து எல்லோ கலரு சென்டரில் வந்து இந்த பைப்பு வச்சு கட்டி மேலே கட் பண்ணி அழகாக சூப்பராக ஒரே டைப்பாக விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இந்த பூ பூத்துருக்க பிளான்ட்டோட நேம் தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நந்தியாவட்டில் வந்து ஒரு வெரைட்டி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறமா இங்கே வந்து ஒரு பாட் செட்டப் பண்ணியிருக்காங்க, அள்ளி வச்சுருக்காங்க. இந்த செடியோட நேம் தான் தெரியலைன்னு சொன்னேன், தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் அதோட நேமு. அப்புறமா வந்து இது அரளியில் வந்து இது ஒரு வெரைட்டியாக ஒயிட் கலர் பூ பூத்துருக்குது. அப்புறமா வந்து போகன் விழா கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், போகன் விழா கலெக்ஷன்ஸு பிங்க் கலரு இது வந்து சின்ன சின்ன பூவாக பூக்கிறது. இந்த பக்கம் வந்து இன்னொரு கலர் இருக்குது. அப்புறம் தெத்திப்பூ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் இதில் வந்து நம்ம எல்லோ கலரில் காய் காய்க்கும்ல அந்த செடி, தெத்தி செடி வந்து இந்த குத்து வெரைட்டி நிறைய பூவோட இருந்துச்சு. அப்புறமா இந்த பக்கமும் நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இதுலேயுமே இங்கே பாருங்க, இங்கேயும் ஒரு போகன்லாம் இருக்குது. அப்புறமா வந்து இந்த பாட் செட்டப் சூப்பராக இருக்குது. அள்ளி எல்லாம் வச்சு அதில் ஃபிஷ் எல்லாம் விட்டுருக்காங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு பார்க்கவே, அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அடுத்த மாதிரி குரோட்டன்ஸ் வெரைட்டி. அப்புறமா இதெல்லாம் வந்து நம்ம இது பேப்பர் பூ அந்த போகன் விழா கலெக்ஷன்ஸ் தான்.
அப்புறமா தெத்தி செடி வந்து பெரிய பூவாக பூக்கிறது. அதுவும் இந்த குத்து செடியாக அழகாக வந்து ட்ரிம் பண்ணி அழகாக சூப்பராக வளர்த்துருக்காங்க. நந்தியாவட்டில் இது ஒரு வெரைட்டி. அது ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மொட்டு தான் நம்ம வந்து கோவிலுக்கு பூவெல்லாம் வாங்கும்போது மாலைகளில் வந்து மல்லிகை மொட்டுக்கு பதிலாக அதை வச்சு கட்டியிருப்பாங்க. அப்புறமா பாருங்க, வாட்டர் ஆப்பிள் ரெட் கலரு, சின்ன மரம் தான், ஆனால் வந்து எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்க. நிறைய வாட்டர் ஆப்பிள் காய்ச்சிருக்குது. இதுக்கு முன்னாடி காய்க்கும்போது கொஞ்சம் பெரிய காயாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த வாட்டி வந்து காய் அதிகமானனால காயோட சைஸும் சின்னதாகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு பறித்து கொடுத்தாங்க. நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. இந்த ரெட் கலரை பொறுத்த அளவில் நமக்கு வந்து ஆப்பிள் சாப்பிட்ட டேஸ்ட்லேயே தான் இருக்கும். ஸ்வீட்னஸோட சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். பாருங்கள், அந்த செடி, அந்த என்ன சொல்கிறது, மரம்னே சொல்ல முடியாது, ஒரு அழகு செடி மாதிரி. அதை அழகாக கிளையெல்லாம் வந்து சூப்பராக அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாட்டு அழகாக காய்ச்சி தொங்குது. யாருக்கெல்லாம் வாட்டர் ஆப்பிள் ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு ரெட்டு பிடிக்குமா, ஒயிட்டு பிடிக்குமா, பிங்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. எனக்கு வந்து எல்லா கலர்ஸுமே ரொம்ப பிடிக்கும். க்ரீன் கலர் எடுத்துக்கிட்டால் லைட்டாக இனிப்பாக இருக்கும், அப்புறம் வந்து தண்ணி தண்ணியாக இருக்கும். இதை பொறுத்தளவில் வந்து தண்ணியாக வாட்டர் கண்டென்ட்டாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து ஸ்வீட்னஸும் இருக்கும். பிங்க் கலர் வந்து நல்லா பழமாயிடுச்சுன்னா ஸ்வீட்னஸோட நல்லா இருக்கும். ஸோ எனிவேஸ் வாட்டர் ஆப்பிள்னாலே ரொம்ப டேஸ்ட்டாக அழகாக இருக்கும். யார் யாருக்கு வாட்டர் ஆப்பிள் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு தோட்டத்துலேயும் இந்த ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள் சேல்ஸுக்கும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தாச்சு. இன்னும் இன்னொரு சைடு இருக்குது. அந்த சைடு வந்து கொஞ்சம் பூக்களெல்லாம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் அந்த பக்கம் கவர் பண்ணலை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கலையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். Happy gardening. Tata, bye.